எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் Mahindra four seven five D I tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வாங்க டிராக்டர் லிஸ்ட் பற்றி என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra four seven five D I பூமுத்த அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றின உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலுங்க. ஓனர் பற்றின உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பது ஹெச்பி கேட்டகிறீங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, clutch single clutch, brake normal பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு கிரவுண்டு, கீர் பாக்ஸு, இன்ஜினு எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. மேலும் உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் எந்த மாதிரி டிராக்டர், என்ன பிராண்டு டிராக்டர் வேணும்னு நம்ம வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த டிராக்டர் நம்ம வீடியோவாக போடலாங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு சூட்டபுளாக இருந்தால் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த Mahindra four seven five D I இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனல் மூலிமா உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்குங்க. அந்த நம்பருக்கு உங்களோட டிராக்டர் டீட்டெயில்ஸு, இம்ப்ளிமெண்ட் வீடியோஸை தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருங்க. இந்த மகேந்திரா ஃபோர் செவன் பை இரண்டாயிரத்தி ஒன்று இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. கேட்கின்ற விலை உங்களுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. நாலு டயரும் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோ திரும்ப கண்டக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல இன்னும் டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.